ஓம் சாய்ராம். நாம் நட்சத்திர செய்யுள்களை அந்தந்த நாட்களில் பிறந்திருக்கிற நட்சத்திரதாரர்களுடைய அந்த நல்ல பலனை அனுபவிக்க வேண்டி சொல்ல வேண்டிய தமிழ் செய்யுள்களை நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? இன்றைய நட்சத்திரதாரர்கள் மிருக சீரிடம் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற அனைவரும் சொல்லி அழகாக வாழ வேண்டிய ஒரு அழகான செய்யுள் என்ன தெரியுமா? தமிழ் மறையில் சொல்லக்கூடிய இந்த செய்யுளை சொல்லிட்டு வாங்க. இப்போ நான் செய்யுளை சொல்கிறேன். மிருக சீரிட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற அனைவரும் சொல்ல வேண்டிய ஒரு மிக்க ஒரு நலம் கொடுக்கக்கூடிய நல்ல மந்திரம். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் நீயானாய் போற்றி, விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இதுதான் ஒரு அழகான செய்யுள். மீண்டும் நான் சொல்றதை, மிருக சீரிட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற அன்பர்கள் சொல்ல வேண்டிய மிக்க ஒரு நல்ல மந்திரம். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் நீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இது சொல்லுங்க. அழகான ஒரு நல்ல வாழ்க்கையே இன்றைய நாளை இந்த மிருகசீரிடத்தில் பிறந்திருக்கிற அனைவரும் வெற்றிகரமாக வாழ வேண்டிய ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கையை பெற வேண்டி சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த அழகான மந்திரம். சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா, கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.